அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தை. இதை கடவுள் தூய ஆவியாரின் வழியாக நமக்கு வெளிப்படுத்தினார். தூய ஆவியாரே அனைத்தையும் துருவி ஆய்கிறார், கடவுளின் ஆழ்ந்த எண்ணங்களையும் அறிகிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுள் தன் எல்லா திட்டங்களையும் தன் எல்லா எண்ணங்களையும் பரிசுத்த ஆவியின் வழியாக இறை மக்களுக்கு வெளிப்படுத்துகிறார், இறை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறார் என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக ஒரு அழகான உண்மையை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறார். கடவுள் தன் எல்லா திட்டங்களையும் பரிசுத்த ஆவியின் வழியாக இறை மக்களுக்கு வெளிப்படுத்துவதாக இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. பவுலையும் பர்னபாவையும் குறித்த கடவுளின் திட்டம் பரிசுத்த ஆவியின் வழியாக அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டதாக, அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதாக திருத்தூதர் பணிகள் நூல் 13ஆம் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தையில் நாம் பார்க்கிறோம். சிமியோனை குறித்த கடவுளின் திட்டம் பரிசுத்த ஆவின் வழியாக அவருக்கு அறிவிக்கப்பட்டதாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 25, 26 இறை வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். கடவுள் தன் திட்டங்களை பரிசுத்த ஆவின் வழியாக இறை மக்களுக்கு வெளிப்படுத்தியதாக இந்த இரண்டு சம்பவங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இறை மக்கள் என்றால் யார்? கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து கடவுள் பார்வையில் இந்த உலகில் நீதிமான்களாக, நேர்மையாளர்களாக, மாசற்றவர்களாக வாழ்பவர்கள் தான் இறை மக்கள். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுளின் கட்டளைகளை நாம் முழுமையாக கடைபிடித்து கடவுள் பார்வையில் இந்த உலகில் நாம் நீதிமான்களாக, நேர்மையாளர்களாக, மாசற்றவர்களாக வாழ்வோம் என்று சொன்னால் நம்மை குறித்த, நம் குடும்பத்தை குறித்த, நம் வாழ்க்கையை குறித்த கடவுளின் திட்டத்தை கடவுள் பரிசுத்த ஆவியின் வழியாக நமக்கு வெளிப்படுத்துவார், நமக்கு அறிவிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் அவர் பார்வையில் நீதிமான்களாக வாழ்வோம், நேர்மையாளர்களாக வாழ்வோம். அப்பொழுது கடவுள் நம்மை குறித்த, நம் வாழ்க்கையை குறித்த, நம் குடும்பத்தை குறித்த அவருடைய எல்லா திட்டங்களையும் பரிசுத்த ஆவின் வழியாக நமக்கு வெளிப்படுத்துவார். பரிசுத்த ஆவின் வழியாக கடவுளின் திட்டங்களை அறிந்த நாம் அந்த கடவுளின் திட்டத்திற்கு ஏற்ப இந்த உலகில் நாம் வாழும் போது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வரப்போகிற நாட்களில் உம்முடைய கட்டளைகளை நாங்கள் முழுமையாக கடைபிடித்து இந்த உலகில் உம்முடைய பார்வையில் நாங்கள் நீதிமான்களாக வாழும் போது அப்பா, எங்களை குறித்த, எங்கள் குடும்பத்தை குறித்த உம்முடைய திட்டத்தை தூய ஆவின் வழியாக தேவரீர் எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. அப்பா, பரிசுத்த ஆவின் வழியாக உமது திட்டத்தை அறிந்து கொண்ட நாங்கள் உமது திட்டத்தை இந்த உலகில் நாங்கள் பூரணமாக நிறைவேற்றி வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா, விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.